மொதவாடு கடைப்போட்டில் தட்டி போட்ட மீன்கள்ல இருந்து காலையில் சமையலுக்கு தேவையான மீன்கள்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மீன்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன்களை இப்போ நம்ம சமைக்க எடுத்திருக்கோம் அப்படின்னு. காலையில் பண்ற சமையலுக்கு கிளி மீன், வட்டக்கிளி, பாறை மீன் இந்த மூன்று வகையான மீன்களையும் சமைக்க எடுத்திருக்கோம். இந்த பல வகையான மீன்களை போட்டு ஒரு குழம்பு வச்சு கடல் மேலே அதை வச்சு சாப்பிடும்போது எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். இப்போவே உங்களுக்கு நாக்கில் எச்சி ஊறி இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்ப டெம்ட் ஆச்சு, யாருக்கெல்லாம் ரொம்ப பசிச்சிச்சு, கமெண்ட்ல வந்து கையை தூக்குங்க பார்ப்போம். அப்படியே உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த மூணு வகையான மீன்களில் உங்களோட ஃபேவரட் ஃபிஷ் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த மாதிரிலாம் சான்ஸ் கிடைச்சா சூப்பராக இருக்கும்பான்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிட்டு கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக யோசிச்சு பார்த்தேன். இந்த மாதிரி துடிப்பான ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன்கள்லாம் கடலுக்கு ஃபிஷிங் போறவங்களால மட்டும்தானே சாப்பிட முடியும். இந்த பாடு வளைக்கப்பட்ட மீன் எடுத்து நாங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றோம். ஒருவேளை இதே மீனை வந்து ஐஸ் ஸ்டோரில் நாங்கள் ஐஸ் வச்சு பதப்படுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்தால் அது ஐஸ் மீன் தான். அதனால தான் நான் சொல்ல வர்றேன். எப்படி சரிதானே?